மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில், சீர்காழி, கொள்ளிடம் ஆகிய ஒன்றியங்களில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ரூபாய் 2,25,04,000 மதிப்பீட்டிலான திட்டப்பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we. Meyyanathan திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் ஏ.பி. மகாபாரதி தலைமை வகித்தார். திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம். முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம். பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம் மற்றும் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் செம்பனார் கோயில் ஒன்றியம் ஆக்கூர், சீர்காழி ஒன்றியம் பூம்புகார், புங்கனூர், பெருமங்கலம், கொண்டல், வள்ளுவக்குடி, கொள்ளிடம் ஒன்றியத்தில் ஆச்சாள்புரம், காட்டூர் உட்பட 8 ஊராட்சிகளில் மொத்தம் ரூபாய் 2,25,04,000 மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் டிஆர்ஓ உமா மகேஸ்வரி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் தயாள விநாயக அமுல்ராஜ், சீர்காழி ஆர்டிஓ சுரேஷ், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், ஒன்றிய ஆணையர் ஜான்சன், பிடிஓ உமாசங்கர், ஊராட்சி தலைவர்கள் காட்டூர் வடிவேல், ஆச்சாள்புரம் வினோசா கருணாகரன், கிழக்கொன்றிய திமுக செயலாளர் மலர்விழி திருமாவளவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆச்சாள்புரம் விழாவில் கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தை கொள்ளிடம் ஒன்றிய அலுவலக வளாகத்தில் ஏற்கனவே தேர்வு செய்த ஆய்வு செய்த இடத்தில் கட்டடம் கட்டுவதற்கு இடம் வழங்குமாறு கோரி கொள்ளிடம் தமிழரசன், சண்முகம் ஆகியோர் அமைச்சரிடம், கலெக்டர், எம்எல்ஏ ஆகியோரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதனையடுத்து கொள்ளிடம் பேரூராட்சியில் இணைக்கப்படாமல் நீக்கப்பட்டுள்ள ஆனைக்காரன் சத்திரம் 3வது வார்டான நாதல்படுகை கிராமத்தை தொடர்ந்து கொள்ளிடம் பேரூராட்சியில் இணைக்க வேண்டுமென கோரி நாதல்படுகையைச் சேர்ந்த பாண்டியராஜன், ரவிசுந்தரம், ராஜேந்திரன், சரவணன் ஆகியோர் அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இனி நிகழ்வுகளை பார்க்கலாம்.
சாவட்டி வாங்க.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.